நான் அடித்து சொல்கிறேன், இந்த வீடியோ 10 வியூஸ் கூட போகாது ரீல்ஸு கண்டிப்பாக சொல்கிறேன். வேலூர் புத்தக கண்காட்சி தான் வந்திருக்கேன். ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கு. புத்தகங்களோட மகிமை தெரிஞ்சுக்க இந்த வீடியோ பாருங்கள், அது மட்டும் எங்களுக்கு போதும்.
உள்ளே ஏகப்பட்ட ஸ்டால்ஸ் இருக்குது. சின்னதாக யூனிக்காக இருக்குது மட்டும் கவர் பண்ணியிருக்கோம்.
இல்லை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறைத்துறையோட புத்தக ஸ்டால் இருக்குது. வாங்க கேட்பால நான் வாங்க சார். வணக்கம் சார். இங்கே ஸ்டால் போட்டுக்கிங்க, உண்டி மாதிரி இருக்குது. இது என்ன எதுக்கான ஸ்டால்னு பார்க்குறேங்க சொல்லுங்கள் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்டால் எதுக்குன்னா, இந்த சிறைத்துறை சார்பாக எங்கள் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை தலைவர் டிஜிபி ஐயா அவர்கள் ஆணைக்கிணங்க, டிஐஜி எங்களுடைய சூப்பரண்ட்டு இவங்களுடைய ஆணைக்கிணங்க நம்ம வந்து இந்த ஸ்டால் அமைச்சிருக்கோம். இந்த ஸ்டால் எதுக்குன்னா, பப்ளிக் வந்து உள்ள சிறைவாசிகளுக்காக, உள்ள சிறைவாசிகளுக்கு நாங்கள் பள்ளி செயல்படுது. அதில் வந்து நூலகம் செயல்படுது. அந்த நூலகத்தில் நீங்கள் இவங்ககிட்டேருந்து கலெக்ட் பண்ண பப்ளிக் வந்து நன்கொடையாக கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தை வந்து அந்த நூலகத்தில் வச்சு சிறைவாசிகள் மனம் திறந்து அவங்க படிக்கிறதுக்கு இதற்காக இந்த புத்தகத்தை வந்து நம்ம பப்ளிக் கிட்ட இருந்து வாங்குறோம்.
ஒரு மனிதரை பார்த்தீங்கன்னா புத்தகம் படிக்கும்போது வந்து அவங்கள மேன்மை அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேன்மை அடையிறதுக்கு புத்தகம் வந்து கம்பல்சரியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கான உண்டியல் இது. ஏகப்பட்ட உண்டியல் பார்த்துருப்பீங்க. இது புத்தகத்துக்கான உண்டியல் வரிசை, டொனேஷன் உண்டியல். நீங்கள் புத்தகம் வீட்டில் இருந்தோ இல்லை இங்கே வாங்குற புத்தகமோ எது இருந்தாலும் டொனேஷன் பண்ணலாம். பழைய புத்தகமாக இருந்தாலும் கொடுக்கலாம். பழைய புத்தகம் இருந்தாலும் கொடுக்கலாங்களா?
ஆமாம், பழைய புத்தகம் நல்ல நிலைமையில் இருக்கணும்.
நல்ல நிலைமை இருந்தால் கொடுங்க.
ஸ்கூல் புக்கு தவிர காலேஜ் புக்கு இதெல்லாம் தேவையில்ல. நாவல், சிறுகதைகள் இந்த மாதிரி புத்தகம் தான் வேணும்.
யூஸ் ஆகிற புக்காக இருந்தால் கொடுங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச புக்கு வேறு ஏதாச்சும் பார்க்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு கருத்து இருக்கிற மாதிரி புக்கு கொடுங்க.
அவ்வளோதான்,
கண்டிப்பாக உள்ளே விசிட் பண்ணி ஸ்டால் வந்து சண்டே வரையும் இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, என்னோடய சார்பில் பார்த்தீங்கன்னா நானும் இந்த உண்டியலில் வந்து புக்கு போடுறேன்.
அவ்வளோதான்.
நீங்களும் வந்து கண்டிப்பாக போடுங்க. Thank you thank you. Book ஸ்டாலில் எனக்கு பிடிச்ச ரெண்டாவது ஸ்டால் இது. பள்ளி கல்வித்துறையில் வில்லன் தேடி கல்வி இவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. லாஸ்ட் இயர் நம்ம ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இங்கே வர ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் சூப்பராக பசங்க வந்து அவங்க கையால் செஞ்ச மொத்த ப்ராஜெக்ட்டும் இங்கே வச்சிருக்காங்க. மேடம் லாஸ்ட் இயர் வந்தாங்க, இப்போ வந்திருக்காங்க. என்ன மேடம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதை பற்றி சில வார்த்தைகள்?
வணக்கம் சார். வணக்கம்.
ம்,
இது நல்லா இந்த ஒரு ஸ்கீம்ன்றது ஒரு நல்லபடியாக போயிட்டு இருக்குங்க.
ஆமாங்க,
இது வரைக்குமே வந்து பிள்ளைங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஸ்கீம் வந்து ரீச் ஆயிருக்குங்க.
சரிங்க.
இதுக்கான இளம் பகவத் ஐயாவை தான் பண்ணியிருக்காருங்க. வர டீச்சர்ஸ்லேருந்து பேரண்ட்ஸ்லேருந்து கண்டிப்பாக இதை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா, எங்களுக்கு இந்த இந்த கிளாஸஸ் நிறைய கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூமெண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்றது நீங்கள் இதை பார்த்துக்கலாம்.
இல்லம் தேடி கல்வி இங்கே பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து சாட்டர்டே சண்டே மேடம்
இல்லை sir, full days working days ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க.
வீட்டுக்கு தேடி போய் கல்வி.
ஆமாங்க சார்.
இல்லம் தேடி கல்வின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசோட பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பசங்களே பண்ணியிருக்காங்க பாருங்கள், கையிலே பண்ணியிருக்காங்க எல்லாமே. இதில் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கு பாருங்கள். இதுவும் எனக்கு பிடிச்ச ஸ்டாலு. இந்த போலீஸ் எப்படி பார்த்தீங்க அதே மாதிரி சிறைச்சாலை மாதிரி அதே மாதிரி ஒன்று ஒன்றா உள்ள இருக்குது. புத்தகங்கள் யாரும் படிக்கிறது இல்லை நிறையவே. எப்படி மேடம் அதை பற்றி நான் நினைக்கிறேன்? ஏன் புத்தகம்னா நானே தெரியாம செல்ஃபோனில் மூழ்கி இருக்காங்க.
கண்டிப்பாக சார். இப்போ புத்தகம் படிக்கிறது இல்லைன்னா வாய்ப்புகள் வந்து டெக்னாலஜிஸ் அதிகமாக வளர்ந்ததால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே ஒரு ABCD கற்றுக்கணும்னா கூட ஒரு வீடியோ பார்த்து தான் அந்த ABCD கற்றுக்குறாங்களே தவிர முன்ன மாதிரி இந்த மணல்ல எழுதி அரிசியில எழுதி யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
உண்மையா நிதர்சனமான உண்மை அது.
கண்டிப்பா முன்னெல்லாம் வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அரிசியில எழுதியும் இல்ல மணல்ல எழுதியும் தான் அந்த ஆனா ஆவணால இருந்து இப்போ கடைசியா முடிக்கிற ABCD வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இந்த காலத்துல அப்படி யாருமே கிடையாது. எல்லாமே டெக்னீஷியன்ஸ் வளர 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 டெக்னாலஜிஸ் வளர வளர மொபைல் எல்லாமே மொபைல்ல பார்த்து தான் எல்லாமே பண்றாங்க.
மொபைல் பார்க்காம புத்தகம் படித்தா நம்மளாம் நான் யூஸ் இருக்கும். ஷார்ட்டாக
கண்டிப்பா சார். இப்போ மொபைலுன்றது வந்து நம்ம மூளைக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மொபைல் வந்து கண்ணில் மட்டும்தான் பார்த்துட்டு நம்ம விட்டு போயிடுறோம். ஆனா புத்தகம்ன்றது படிக்கும் போது நம்ம மனசுல பதிகிற விஷயமும் சரி, நம்ம மூளையில பதிகிற விஷயமும் சரி, புத்தகன்றது படிக்கும் போது ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையவே அடங்கியிருக்குது. அதை யாரும் செய்ய மாட்டேன்றாங்க. கண்டிப்பா புத்தகன்றது படிக்கணும் எல்லாருமே.
கண்டிப்பாக மேடம் அருமையாக சொல்லிட்டாங்க. ரொம்ப thanks madam.
Thank you sir. Thank you.
Vikatan பிரசுரம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபேமஸான புக்கு நம்ம சு வெங்கடேசன் எழுதின காவல் கோட்டம் இருக்குது. வேல்பாரி இது பாகம் 1 பாகம் 2 அதுவும் இருக்குது. ஜெயகாந்தன் கதைகள் இருக்குது நம்மகிட்ட. கலைஞர் நூல் அதுவும் இருக்கு. அப்புறம் நம்ம விஜய் சார் வெளியிட்ட எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புக்கும் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு தேவைப்படுற எல்லா நாவல் கதைகளும் இருக்கு. நா முத்துக்குமாருடைய வேடிக்கை பார்ப்பவன் புக் இருக்கு. குழந்தைங்களுக்கு விளையாட்டு விஞ்ஞானம் இருக்கு. 7 தலைமுறைகள் இருக்கு. கற்றதும் பெற்றதும் இருக்கு. சுஜாதாவுடைய நாவல் ஏன் எதற்கு எப்படி, மதன் சார்ந்து வந்தார்கள் வென்றார்கள் புக்கு.
போதும் போதும். அவங்க கொஸ்டின் பண்ணுறேன். ஃபோனில் புத்தகம் படிக்கிற நல்லா யூஸ் இருக்குது. எல்லாமே ஃபோன்லேயே வந்தது இப்போ.
புத்தக எழுத்து வடிவத்தில் இருக்கிறது என்ன டக்குன்னு நமக்கு மைண்ட்ல பதிவு. இதே நீங்க ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் அது மறைஞ்சிரும். ஆனா இது ஒவ்வொரு எழுத்தும் நீங்க படிக்கும்போது என்ன ஆகும், மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆகும். ரிஜிஸ்டர் ஆகும்போது என்ன ஆகும், கன்ஃபார்மாக இப்போ நீங்க ஏதாச்சும் எங்கேயாச்சும் ஒரு கேள்வி ஏய் சுஜாதா புக்காப்பா நம்ம ஆனந்த விகடனில் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா இது ஃபோனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இந்த புக்காப்பா நான் எங்கேயோ செல்லில் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ
ஜஸ்ட் ஒரு விளம்பரத்துக்கோ மற்றதுக்கோ பார்க்கலாம். தன்னையோட அறிவு வளர்த்துக்கணும்னு நினச்சா புத்தகம் படிக்கணும்.
கண்டிப்பாக புத்தகத்தை மட்டும்தான் படிக்கணும்.
Okay, thank you thank you madam.
Thank you sir.
இங்கே ஃபுல்லாக சில்ட்ரன்ஸ்க்கான புத்தகம் இருக்குது. வீடுகதை இது மாதிரி எல்லாமே பசங்களுக்கான புத்தகமாகவே ஃபுல்லாக இருக்குது.
ஆக்டிவிட்டி பேஸ்.
கண்டிப்பாக ஆக்டிவிட்டி சம்மந்தமானதெல்லாம் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சண்டே வரையும் இருக்குது. மிஸ் பண்ணாமல் வந்து பசங்களுக்கு கூப்பிட்டு வந்து இதுங்க வாங்கிடுங்க. ரேட்டில் கூட கம்மி ரேட்டில் தான் இருக்குது. மேடம் சொல்லுவாங்க.
வாங்க வாங்க.
ஆ வாங்க.
இதெல்லாம் வந்து 10 ரூபா புக்கு சில்ட்ரன்ஸ்க்காக. GK book, Kalpana Chawla, அப்புறம் அப்துல் கலாம்,
ஔவையாரை பற்றி GK book இருக்குது. அப்துல் கலாம் பற்றி சின்னதாக இருக்குது, இதுவும் அழகாக இருக்குது.
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் சொல்கிற மாதிரி புக்கு இருக்குது.
ம், வீரக்கோழி கூட புக் இருக்குங்க மேடம்.
ஆமாம் சார். பிளேயர்ஸ் புக்கு இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் வந்து இந்த ஆக்டிவிட்டி ஸ்பெல்லிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்,
ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துடணும். நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துடணும்.
இங்கே பாருங்க. ஓகே.
இப்போ வந்து ரோஜா அப்படின்னா ரோ இங்கே இருக்கா, ரொட்டேட் பண்ணி இந்த பாயிண்ட் வரைக்கும் கொண்டு வர்றோம்.
ம் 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 ம்.
அடுத்து சா எங்கே இருக்குன்னு தேடுறோம், அதை ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வருவோம். கரெக்டாக ஸ்பெல் பண்ணும்போது அந்த பிக்சரை காமிச்சிடும் அது.
ஓ, இது ஒன்ஸ் மோர் சொல்லுங்கள் அப்படியே.
பின்னாடி வந்து படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் இது.
இங்கே பாருங்களா, ஏரோ மார்க் இருக்குது, கேமிங் இருக்குது மாதிரி ஏரோ மார்க் இருக்குது.
ஏற மார்க் இருக்குது. ரோஜா அப்படிங்கிற மாதிரி ரோ தொட்டு இந்த பிளாங்க் ஸ்பேஸ் வரைக்கும் வரணும்.
ரோ தொட்டு ம்
அடுத்து சாபை தொட்டு அந்த பிளாங்க் ஸ்பேஸ் தான் மறுபடியும் கரெக்டாக ஸ்பெல் பண்ணும்போது அந்த அந்த படம் காமிச்சிரும்.
ரோஜான்னு ரெண்டாவது வந்துச்சு பாருங்க, செம்மையாக இருக்குது. இது யார் மேடம் ரெடி பண்ணது?
நாங்கள் தான் ஓன் ப்ராடக்ட், எங்கள் ஓன் ப்ராடக்ட்.
நீங்கள் ஓன் ப்ராஜெக்ட்டுங்களா? இதை ப்ராஜெக்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் யாருன்னா கண்டிப்பாக.
அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் இருக்குது, சேம் கான்செப்ட் இங்கிலீஷ்.
ஆ ம்
ஒரு நிமிஷம். அதே மாதிரி தான் ஏரோ மார்க் வச்சு இது பண்ணணும்.
சூப்பராக இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக இது ஒர்த்தான ஒன்று தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரில. பாருங்க, இதுவும் அதே மாதிரி கேமு ஸ்டார்ட்டு
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அதே மாதிரி தான். இப்போ வந்து கேப் அப்படின்னா சி ரொட்டேட் பண்ணணும். அதே மாதிரி ஏ, அதே மாதிரி பி கரெக்டாக ஸ்பெல் பண்ணும்போது அந்த படத்தை காமிச்சிரும்.
கேப் கிட்ட வந்துச்சு. சூப்பராக இருக்குங்க. இது எவ்வளோ மேடம் இது?
இது டிஸ்கவுண்ட் போக 130 ரூபா வரும் சார்.
டிஸ்கவுண்ட் போக 130. நல்லா ஒரு ஒர்த்தாக இருக்குது. நல்லா ப்ளேவுட்டில் போட்டு ரிவிட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்காங்க.
அது வந்து வுட்டு நமக்கு வுட்டில் செஞ்சுருக்காங்க.
வுட்டில் செஞ்சுருக்காங்க.
அதே மாதிரி இந்த 3 லெட்டர் வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணுறது ஓப்பன்.
இதெல்லாம் மேடம் குட்டி குட்டியாக இருக்குது இதெல்லாம். ம் ம்
இந்த தமிழில் 2 எழுத்து ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்குது.
அங்கே பாருங்கள்.
பிலிப்பின் மாடத்தில் இப்போ வந்து
இதெல்லாம் கண்டிப்பாக நான் ஸ்டால் ஏகப்பட்ட ஸ்டால் போயிருக்கேன். நான் முக்கியமாக தெரியப்படுத்த வேண்டியது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தான் இப்போதைக்கு. ஆனால் பசங்களுக்கான ஸ்டால் இது.
இந்த ஆண் அப்படின்னா ஆண் அப்படி ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ம்
அதே மாதிரி ஆம் அந்த மாதிரி லெட்டர்ஸ் வேர்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. 200 வேர்ட்ஸ் வரைக்கும் நம்ம ஃபார்ம் பண்ண 200, ஆமாம், 2 எழுத்து வார்த்தைகள் சேர்க்கலாம்.
2 வார்த்தைகள் சேர்த்துக்கலாம். ம் இது வந்து 3ங்களா மேடம்?
இது வந்து ஆமாம் 3. இந்த மாதிரி 3 பஞ்ச் இருக்கும்,
ம் இதை பாருங்கள்.
3 பஞ்ச் இருக்கும். இப்போ பிஏ டின்னா பேட் பேட் அந்த மாதிரி வரும். பிஏஜின்னா பேக் அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். பின்னாடியே வந்து 500 வேர்ட்ஸ் சாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க.
இதை பார்த்து இதில் நீங்கள் பசங்களுக்கு சொல்லித் தரலாம்.
அன்லிமிட்டடாக வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணலாம்.
இது குட்டி குட்டி பசங்களுக்கு மிஸ் பண்ண வேணாம்.
இதில் இதே வந்து 4 லெட்டர் 5 லெட்டரும் இருக்குது.
ம் அங்கே பாருங்கள். அப்படியே வாங்க. இது வந்து 3 லெட்டர்ஸு, இது 4 லெட்டர்ஸு, இது 5 லெட்டர்ஸ்.
5.
அப்படியே சேர்த்து 2 3 4 5ன்னு வரும்போது அப்படியே லெட்டர்ஸாக பேச படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸ்பெல் பண்ணுறது நல்லா இருக்கும் அவங்களுக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாமே. இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கூட நல்லா இருக்கு.
இது வந்து கழித்தல் வாய்ப்பாடுன்னு சொல்லுவோம்.
ஆ ம்
அதே மாதிரி தான் கான்செப்ட்டு. ஸ்டார்ட் எங்கே இருக்கோ அங்கேருந்து 39னா 39 - 1 38 காமிக்கும்.
ம்
39 - 8னா 31 அந்த மாதிரி அப்படியே ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்,
ப்ராஜெக்ட்டுக்கு அதிகமாக இது மாதிரி சின்ன பசங்க வச்சுருக்கீங்க, அவங்க பசங்களை கேட்பாங்க. அதுக்கான லெட்டர்ஸ் இருக்குது.
லெட்டர்ஸ் இருக்கும். ஒரு நிமிஷம் அதை வச்சு
நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, பிரிண்ட்டு.
இந்த இது ப்ளஸ் ஆனா தா அந்த மாதிரி வச்சு பார்க்கலாம்.
ம் ம்
இந்த மாதிரி ஃபிட் பண்ணி பார்க்கலாம். வேர்ட்ஸும் ஃபார்ம் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வேர்ட்ஸ் ஆமாம் எல்லாமே சேர்ந்து வரும்.
அது லெட்டர்ஸும் கொடுத்துட்டீங்க. ம் சம்மந்தமானது இருக்குங்க பாருங்க. ஆன்மீக சம்மந்தமானது விநாயகர் 108 போற்றி இருக்குது, விளக்கு போற்றி இருக்குது, ராமாயணம் போற்றி இருக்குது, ராகவேந்திரர் எல்லாமே 108 போற்றி சம்மந்தமானது இருக்குது.
108 போட்டுக்கள் எல்லாத்தும் இருக்கும். கந்த சஷ்டி கவசம் அந்த மாதிரி
அம்மா கந்தசஷ்டி கவசம் இருக்குது, திருப்புகழ் இருக்குது. இது மாதிரி ஆன்மீகமும் இருக்குது. பசங்களான சின்ன சின்ன லோ பட்ஜெட்டான ஐட்டத்தில் இது யோசிக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்குது. கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 75 stall number.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டால் சாரோட தான். பார்த்தீங்கன்னா 15 ரூபான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. என்னென்ன டயட் புக்ஸ் என்னென்ன வச்சுருக்கீங்க? இல்லை படிக்கிற என்னென்ன யூஸ் இருக்குது?
மருத்துவம் சார்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா நூல்களும் இங்கே இருக்குது. வேலூர் புத்தக கண்காட்சி மிகவும் சிறப்பான முறையில் 28ஆம் தேதியில் தொடங்கி சிறப்பான முறையில் பயணிக்கிறது. இங்கு மருத்துவம் சார்ந்து, மூலிகை சார்ந்து இன்றைய காலகட்டத்தில் உள்ள எல்லா நூல்களும் நம்மக்கிட்ட கிடைக்கும். டயட் அப்படிங்கிற புத்தகங்கள் உங்களுக்கு இதயம், மூளை, நரம்பு எல்லா சம்மந்தமான நோய்களும் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். அதிலிருந்து விடுபடுறதுக்கு மிகவும் சிறந்த நூல்கள் இங்கே கிடைக்கிறது.
அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. ஜஸ்ட் நம்மளோட பாடி கண்டிஷன்னா பாடி எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதை பற்றி இயற்கை மருத்துவம்னா அதை தான் நம்ம பாடி எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், இதெல்லாம் கற்றுக்கலாம். அது கற்றுக்கினா நமக்கு நோய் வராது. ஆனால் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் யூஸ் ஆகாது. ஜஸ்ட்டு ஒரு நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கோசம் தான் நம்மளோட உடம்பை பாதுகாத்துக்கு வசரம் ஒரு தற்காப்பு மாதிரி எப்படி ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுமோ அது மாதிரி ஒரு தற்காப்புக்கோசரம் இந்த புக்கை வாங்கினீங்கன்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே உள்ள இருக்க புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ காஸ்ட்டில் விற்றுருக்காங்க. இந்த காலத்தில் புத்தகம் யாரும் படிக்கிறது இல்லை. இருந்தாலும் இவங்க வந்து புத்தக ஸ்டால் போட்டு இவ்வளோ அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற ஏதாச்சும் ஒரு இது போட்டுருந்தாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ரௌட் அப்படியே குவியும். அப்படியே திரும்பி பாருங்கள், புத்தக கண்காட்சியில் ஏகப்பட்ட பேர். நானே இவ்வளோ நாள் ரீல்ஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். ஏதாச்சும் வேலூர் வந்திருக்கு, யாருக்காச்சும் ஒரு 4 பேராச்சும் பார்த்து யூஸ் ஆகணும் தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றிங்க.
Super sir. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலில் வந்து நிறைய படித்தோம்னா நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
யூனிக்காக இருக்குது மட்டும் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட புத்தக ஸ்டால் இருக்குது. இது பார்த்தா வீடியோ போட்டு கண்டிப்பாக 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். முடிஞ்ச ஷார்ட்டாக காமிச்சிருக்கேன். விசிட் பண்ணுங்கள். புத்தகங்களை படிக்கும்போது மெமரி அதிகமாக இருக்கும். ஃபோனில் பார்க்கும்போது டக்குன்னு மறந்துடுவீங்க. நான் கொஸ்டின் சில பேர் நானே கூட பண்ணியிருப்பேன். ஏன் பண்ணுறேன்னா அவங்க சொல்கிறது நீ கேட்கணும் தான் பண்ணியிருக்கேன். அதனால தான் புத்தகத்தை எப்போ படிக்கும்போது நம்ம அறிவு வளரும். புத்தகம் யார் படித்தாங்களோ அவங்க வந்து பெரிய ஆளாக இருப்பாங்க கண்டிப்பாக. வேறு ஏதாச்சும் ஆன்லைனில் வெப்சைட்லேயே போய் தேடும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் 3 செகண்டில் மறந்துடுவீங்க. புத்தகத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு வேணும் கண்டிப்பாக. தமிழ் அரசு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வேலூர் கோட்டையில் வருஷம் வருஷம் போடுறாங்க. கூட்டங்கள் ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் வந்துட்டு இருக்கு. நான் முடிஞ்ச ரீல்ஸ் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஊர் விஜய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.